வணக்கம் தோழர்களே, நான் உங்க தமிழன் சக்தி. பொதுவா நாம எல்லாரும் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுறோம். ஆனா அப்படி செய்யும் போது நம்மள அறியாம சில தவறான விஷயங்களை செய்யறோம். அதுல முக்கியமான ஒண்ணுதான் குரு பகவான் யார், தட்சிணாமூர்த்தி யார் என்கிற வேறுபாடு தெரியாம நாம செய்யற வழிபாடு. சமீப காலமாகவே கோவில்கள்ல ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் தட்சிணாமூர்த்தி சன்னதியில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கூட்டத்தை நம்மளால அதிகமா பார்க்க முடியுது. அவர்கள் பயபக்தியுடன் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலை மாலை அணிவித்து மஞ்சள் வஸ்திரத்தை சாத்தும் வழக்கத்தை நாம நிறையவே பார்க்கலாம். இதை பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியா ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய தவறுன்னு உங்களுக்கு தெரியுமா? சில உண்மைகள் புரியணும் அப்படின்னா முதல்ல நாம தட்சிணாமூர்த்தினா யாரு, குரு பகவான்னா யாரு என்கிற உண்மையான வேறுபாட்டை தெரிஞ்சுக்கணும். வணக்கம் தோழர்களே, வணக்கம் தோழர்களே, நான் உங்க தமிழன் சக்தி.
They call me master, மாற்றங்கள் வரும் faster.
Sivan சதி திருமணம் மிக சிறப்பா நடந்தேறியது. புதுமண தம்பதிகளான ஈசனையும் சதிதேவியையும் ததீசி முனிவர் தன்னுடைய ஆசிரமத்துக்கு வருமாறு பணிவுடன் அழைப்பு விடுத்தார். அதை ஏற்ற சிவபெருமான் சதிதேவியோட ததீசி முனிவருடைய ஆசிரமத்துக்கு வருகை தந்து அங்கிருந்த அனைத்து ரிஷி முனிவர்களுடன் சமமாக அமர்ந்து அன்புடன் உரையாடினார். அப்போ அதர்வா என்கிற ஒரு முனிவர் மட்டும் சிவபெருமானிடம் ஏதோ பேச வருவது போல் வந்து எதுவும் பேசாம தயங்கியபடியே இருந்தார். இதை கவனித்த எல்லாம் வல்ல ஈசன் அதர்வ முனிவரை அழைத்து, என்னிடம் பேச ஏன் தயக்கம்? எதுவாயினும் மனதில் உள்ளதை உள்ளபடி கூறலாம் அப்படின்னு சொன்னார். உடனே அதர்வ முனிவர், ஈசனே, தங்கள் அருளால் நான் பெற்ற ஞானத்தை கொண்டு உலக நலனுக்காக நான் ஒரு கோட்பாட்டை எழுதியுள்ளேன். அதை நீங்கள் தான் படித்து ஏதாவது தவறு இருந்தால் திருத்தி தர வேண்டும்னு பணிவுடன் வேண்டினார். சிவபெருமான் அந்த வேண்டுகோளை ஏற்று அந்த கோட்பாட்டை முழுவதுமாய் படித்து அகமகிழ்ந்தார். இது கண்டிப்பாக அனைவருக்கும் தேவையான ஒன்று. ஆகையால் நான் இதை அதர்வன வேதம் என பெயர் சூட்டி நான்காவது வேதமாக அறிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு சம்பவத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரிக், யஜுர், சாமம் அப்படின்னு மூன்று வேதங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இப்படி சிவபெருமான் நான்காவது வேதத்தை அறிவித்ததும் அனைவரும் அதை மனமாற ஏற்று பாராட்டினர். ஆனா பிரம்மதேவரின் மானச புத்திரர்களும் சனகாதி முனிவர்களுமான சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர் அப்படிங்கிற நான்கு ரிஷிகளுக்கு மட்டும் அதை ஏற்றுக்கொள்ள மனம் வரவில்லை. கடவுளாகிய தங்களின் தந்தை பிரம்மதேவர் உருவாக்கிய 3 வேதங்களுக்கு இணையாக ஒரு சாதாரண முனிவர் இயற்றிய கோட்பாட்டை 4வது வேதமாக அறிவிப்பதா? அப்படி ஒரு வேதத்தையே அங்கீகரிக்கும் அளவுக்கு அந்த சிவபெருமானுக்கு என்ன ஞானம் இருக்கிறது? இப்படி எண்ணி தக்ஷனிடம் சென்று முறையிட்டனர். பின் தக்ஷனின் அறிவுரையின்படி நேராக சிவபெருமானிடமே சென்று வாதம் செய்து அவரின் ஞானத்தை பரிசோதிப்போம் அப்படின்னு முடிவு செய்து ததீசி முனிவரின் ஆசிரமத்துக்கு போறாங்க. அங்க போய் சிவபெருமானிடம் வாதம் செய்ய வந்திருக்கும் தங்கள் நோக்கத்தை அறிவித்தனர். அனைவருமே அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஆனா சிவபெருமான் புன்னகைத்தார். அந்த புன்னகையை சம்மதமாக ஏற்று ததீசி முனிவர் அந்த வாதம் நடப்பதற்கான ஏற்பாடுகளை உடனே செய்தார். அதன்படி சிவபெருமான் வடக்கு நோக்கி அமர்ந்து 4 முனிவர்களும் தெற்கு நோக்கி அவரை பார்த்தவாறு அமர ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஆனால் இந்த சனகாதி முனிவர்கள் தாங்கள் ஞானத்தில் மிக சிறந்தவர்கள், ஆகையால் நாங்கள் தான் வடக்கு திசை நோக்கி அமருவோம் அப்படின்னு அடம் பிடித்தனர். அடுத்த நொடி அங்கு ஒரு ஒளி தோன்றியது. சிவபெருமான் ஒரு புது வடிவத்தில் கல்லால மரம் என அழைக்கப்படும் ஒரு ஆலமரத்தடியில் அந்த முனிவர்கள் அடம் பிடித்த மாதிரியே தெற்கு திசை நோக்கி அமர்ந்தவாறு தட்சிணாமூர்த்தியாக தோன்றினார். 3 வேதங்களையும் ஆரம்பம் முதல் முடிவு வரை கரைத்து குடித்து வைத்திருந்த அந்த முனிவர்கள் தங்கள் சந்தேகங்களையும் வாதங்களையும் அடுக்கடுக்காக தட்சிணாமூர்த்தியாக அமர்ந்திருந்த சிவபெருமானிடம் முன்வைத்தனர். அத்தனைக்கும் சிவபெருமான் விளக்கம் அளிக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வேதத்தின் உட்பொருளை விளக்குமாறு சிவனிடம் கேட்டனர். அதையும் ஏற்ற சிவபெருமான் நந்தி தேவரை அழைத்து, நான் வேதத்தின் பொருளை விளக்கும் வரை எவரையும் அருகே அனுமதிக்காதே அப்படின்னு நந்தி தேவரை காவலுக்கு நிறுத்தினார். பின் வேதத்தின் உட்பொருளை விளக்க ஆரம்பித்தார் எம்பெருமான். ஆனாலும் அந்த முனிவர்கள் சமாதானம் அடையாமல் சந்தேகம் வந்து கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தனர். இதனை கண்ட சிவபெருமான் தன் அமர்ந்த கோலத்திலேயே தன் கைகளால் சின்முத்திரையை காண்பித்து மௌன நிலைக்கு சென்றார். இறைவனின் சின்முத்திரையை கண்டதும் அந்த 4 முனிவர்களும் தாங்கள் கொண்டிருந்த அத்தனை சந்தேகங்களும் நீங்கி பரவசம் அடைந்து தங்களை சீடர்களாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டி குருவே என சிவபெருமானிடம் சரணடைந்தனர். இப்படி தியான நிலையில் 4 கரங்கள் கொண்டு மேல்புற கைகளில் ருத்ராட்ச மாலையையும் சுடரையும் ஏந்தி கீழ்ப்புற கைகளில் ஓலை சுவடியையும் சின் முத்திரையையும் காண்பித்து இப்படி அனைவருக்கும் குருவாக விளங்கும் சிவபெருமானின் ஒரு முக்கிய வடிவம்தான் இந்த தட்சிணாமூர்த்தி. சின் முத்திரை அப்படின்னா ஞானத்தின் குறியீடு. கட்டை விரலின் அடிபாகத்தை ஆள்காட்டி விரல் தொட்டு மற்ற மூன்று விரல்களும் நீட்டி நாம சூப்பர்னு சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முத்திரை தான் இது. இதில் கட்டை விரல் பரமாத்மாவையும் ஆள்காட்டி விரல் ஜீவாத்மாவையும் விலகி நிற்கும் மூன்று விரல்களும் ஆணவத்தையும் கண்மத்தையும் மாயையையும் குறிப்பவை. அதாவது ஜீவாத்மா பரமாத்மாவை சரணடைந்து விட்டால் மும்மலங்களும் விலகும் என்பதே இம்முத்திரையின் தத்துவம். இதை அறிந்ததும் தான் சனகாதி முனிவர்கள் சிவனை விட சிறந்த குரு எப்புவியிலும் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி மௌனத்தை கொண்டே ஞானத்தை அளிக்கும் குருவாக விளங்குவதாலேயே தட்சிணாமூர்த்தி ஞான குருவாக போற்றப்படுகிறார். ஆனா பலரும் இவரை நவகிரகங்களில் ஒருவரான வியாழன் எனும் குரு பகவான் நினைச்சு தவறு செய்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய தவறு. நவகிரக குருவானவர் இந்திரலோகத்தில் தேவர்களுக்கெல்லாம் குருவாக ஆலோசனை வழங்கக்கூடியவராக, அதாவது ஒரு ஆசிரியர் பணியை செய்யக்கூடியவராக இருக்கிறார். இவரை பிரகஸ்பதி அப்படின்னு அழைப்பார்கள். இவருக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. சொல்ல போனால் சிவபெருமான் இட்ட பணிகளை செய்பவர்களே நவகிரகங்கள். அவற்றில் ஒருவர்தான் இந்த வியாழன் எனும் நவகிரக குரு. தட்சிணாமூர்த்தி சிவாலயங்களில் தென்முகம் பார்த்து அருள்பாலிப்பவர். இவர் எப்போதும் தியானத்தில் ஆழ்ந்திருப்பார். அவருக்கு பிடித்தமான நிறம் வெண்மை. மறுபுறம் நவகிரக குரு பகவான் வடக்கு திசை நோக்கி அமர்ந்திருக்கக்கூடியவர். இவருக்கு உகந்த நிறம் மஞ்சள். பிடித்த நைவேத்தியம் கொண்டை கடலை. இருவருக்கும் அமர்ந்திருக்கும் திசையில் இருந்து பிடித்த நிறம், உகந்த நைவேத்தியம்னு எல்லாமே மாறுபடும். ஆனா நாம என்ன செய்யறோம்? நவகிரக குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமைகள்ல கோவிலுக்கு போய் அவருக்கு பிடித்த மஞ்சள் நிற வஸ்திரத்தையும் கொண்டை கடலை மாலையையும் கட்டி கொண்டு போய் என்றும் அமைதியாக தியானத்தில் இருக்கும் தட்சிணாமூர்த்தியை நவகிரக குரு என எண்ணி அவருக்கு அணிவித்து வழிபடுகிறோம். இது எவ்வளவு பெரிய தவறு. அதுபோல் ஞானம் வேண்டி தட்சிணாமூர்த்தியை வழிபடுபவர்கள் வியாழக்கிழமை அன்றுதான் வழிபட வேண்டும் என்று எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. சொல்லப்போனால் வியாழக்கிழமைக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. இதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். நாம பள்ளிக்கூடத்துல படிக்கும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா அப்படிங்கிற ஸ்லோகத்துல வரும் குரு என்கிற வார்த்தை இந்த தட்சிணாமூர்த்தியை தான் குறிக்கும். வியாழன் என்கிற குரு பகவான் ஒரு சுபகிரகமாகவும் வேண்டுகின்ற நன்மையை செய்பவராகவும் விளங்குகிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது பழமொழி. அதுக்கேற்ப அருளை வாரி வழங்கக்கூடிய ஒரு நவகிரக கடவுள். வியாழகுருவின் அருள் கிடைக்க குரு பெயர்ச்சி நாள் அல்லது ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் அவரை வழிபாடு செய்வது உகந்தது. பொதுமக்கள் ஆகிய நாம் தான் அறியாமல் தவறு செய்கிறோம் சரி, ஆனால் அனைத்து உண்மையும் அறிந்து இன்றைய பல அர்ச்சகர்கள்ல இருந்து கோவில் நிர்வாகங்களும் குரு பெயர்ச்சியின் போதும் கூட நவகிரக குருவுக்கு செய்ய வேண்டிய அத்தனை பூஜைகளையும் இன்று வியாபார நோக்கத்துடன் தட்சிணாமூர்த்திக்கும் செய்து வருவது பெரும் வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று. இனியாவது இந்த வேறுபாட்டை அறிந்து இருவரையும் அவரவருக்குரிய சரியான முறையில் வழிபடுவோம். வியாபார நோக்கத்துடன் நமக்கு தெரியாம நமக்குள் திணிக்கப்படும் இந்த மாதிரி விடயங்களை இனி எச்சரிக்கையுடன் எதிர்கொள்வோம். மீண்டும் இதே மாதிரி ஒரு வித்தியாசமான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.